வெற்றிலை கொடி வீட்டில் இருந்தால் என்ன பலன்? வெற்றிலை கொடி வீட்டில் இருக்கலாமா கூடாதா? இருக்குது அப்படின்னா வெள்ளை வெத்தலை இருக்கலாமா, கருப்பு வெத்தலை இருக்கலாமா? மரத்தையோ செடியோ கொடியோ வழிபாடு பண்ணும்போது எந்தெந்த தேவதைகளோட சக்தி நம்மளுக்கு கிடைக்கும், எந்தெந்த தேவதைகளை எந்தெந்த விருட்சமா ஆவாகனம் பண்ணி வழிபாடு பண்ணணும். அம்பிகை வந்து எனக்கு தாம்பூலம் கொடு அப்படின்னு கேட்ட வரலாறும் நிறைய இருக்கு. என்ன நீரை வந்து பாருங்க, குடம் குடமா ஊத்துனாலும் சில வீட்டுல வளரவே வளராது. காரணம் என்ன அப்படின்னா, வெத்தலை ஒரு வீட்டுல தழைச்சி வளரணும். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வெற்றிலை கொடி வீட்டில் இருந்தால் என்ன பலன்? வெற்றிலை கொடி வீட்டில் இருக்கலாமா கூடாதா? இருக்குது அப்படின்னா வெள்ளை வெத்தலை இருக்கலாமா, கருப்பு வெத்தலை இருக்கலாமா? இப்படி பல ஆன்மீகம் சார்ந்த கேள்விகள் மக்கள் மனசுல இருக்கதாங்க செய்யுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றிலை கொடி அப்படின்றது நம்ம விருட்சத்துல வருது இல்லைங்களா? விருட்சங்களை பார்த்தா நம்ம குலம் விருத்தியாகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குமா. எந்தெந்த விருட்சத்தை வழிபாடு பண்ணும்போது, விருட்சம் அப்படின்னா மரம், செடி, கொடி எல்லாமே விருட்சத்துக்கு கீழே தான் வரும் சரிங்களா? அப்ப எந்தெந்த மரத்தையோ செடியோ கொடியோ வழிபாடு பண்ணும்போது எந்தெந்த தேவதைகளோட சக்தி நம்மளுக்கு கிடைக்கும், எந்தெந்த தேவதைகளை எந்தெந்த விருட்சமா ஆவாகனம் பண்ணி வழிபாடு பண்ணணும், இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்கதாமா செய்யுது. இருந்தாலும் அதை மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஸ்திரமே அப்படின்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு ஆன்மீக உண்மை அப்படின்றது கொடுத்துதான் இருக்காங்க. அதை நம்ம இனி வரும் ஒவ்வொரு பதிவுல நம்ம பார்க்கலாம் சரிங்களா? முதல்ல இப்ப வெற்றிலை அப்படின்னா பொதுவாகவே வெற்றியை தரக்கூடியது வெற்றிலை அப்படிம்பாங்க. வெற்றிலை மகாலட்சுமியினோட கடாட்சம் நிறைஞ்ச ஒரு பொருளாக தான் நம்ம பாவிக்கிறாங்க இல்லைங்களா? அவனின்றி அது ஓர் அணுவும் அசையாது அப்படிம்பாங்க. ஆக அவனின்றி அசையாத உலகு அப்படின்னு சொல்றது உண்டு. ஆக அந்த அவனின்றி அவளின்றி அசையாத உலகு அப்படின்னா அகிலலோக ஐயனுக்கும் சரி, அம்பிகைக்கும் சரி, 33 கோடி தேவர்களுக்கும் சரி வெற்றிலைப்பாக்கு நிவேதனம், அதாவது தாம்பூலம் தரித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிவேதனம் பண்ணிட்டு வெற்றிலைப்பாக்கு கொடுக்கணும். முக்கியமா அம்பிகைக்கு வந்து பாருங்க தாம்பூலம் கொடுக்கணும். இல்லைன்னா அம்பிகை வந்து கேட்டு வாங்குவா. அம்பிகை வந்து எனக்கு தாம்பூலம் கொடு அப்படின்னு கேட்ட வரலாறும் நிறைய இருக்கு. இது வந்து பாருங்க இன்றைய காலகட்டத்துல கலியுகத்துல நடந்த எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. எத்தனையோ கிளைண்ட்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க.
அம்மா கேதார கௌரி நோன்பு நான் வந்து நிறைய கிளைண்ட்ஸ்க்கு எடுத்து கொடுப்பேன். அந்த கேதார கௌரி நோன்பு அம்பிகை மட்டும் இல்லை ஈசனுக்கான நோன்பு எடுத்து கொடுப்பேன். எடுத்து கொடுத்து அது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வழிபாடு பண்ணும்போது அம்பிகை வந்து கேட்குறாளாம், ஒரு குரத்தி மாதிரி ஒரு நடுத்தர பொம்பளை வயது பொம்பளை மாதிரி தாம்பூலம் தரிச்ச வாய் வாய் ஃபுல்லு வெத்தலை பாக்கு போட்டுட்டு எனக்கு ஸ்வீட்டு கொடு அப்படின்னு கேட்டிருக்கா. ஒரு குடும்பத்தில் வந்து அவங்க வந்து சரி இன்னைக்கு நோன்பாச்சு, நான் பொதுவாக வந்து அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன், அன்றைய தினம் யார் எது கேட்டாலும் கொடுத்துருங்க அப்படின்னு. எது கேட்டாலும்ன்ற நம்மளால பெருசாக ஒன்றும் கேட்க மாட்டா அம்பிகை இல்லையா, அவள் பெருசாலாம் கேட்க மாட்டா. அம்பிகை வீடு தேடி வரா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அம்மா எனக்கு ஸ்வீட்டு கொடு அப்படின்னு கேட்டாலும் ஒரு அம்மா கிட்ட வந்து அந்த அம்மா கொண்டு போய் ஸ்வீட்டை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன இவ உரிமையோடு கேட்கிறாளே, இவ யாருன்னே தெரியாது, ஒரு குரத்தி மாதிரி வந்திருக்கா, ஸ்வீட்டு கொடு அப்படின்னு கேட்டிருக்கா. சரி என்ன இன்னைக்கு நோம்பாச்சே, நோன்பு எடுத்து முடிச்சுட்டு அப்பதான் அவங்க உட்காந்துருக்காங்க, இவங்க இன்னும் சாப்பிடவே இல்லை. அப்ப அவ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நீ வந்து பாத்தீங்கன்னா நிவேதனம் பண்ணல எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி அவ கேட்டிருக்கா. இந்த அம்மா எடுத்து போய் ஸ்வீட்டை கொடுத்துருக்காங்க. எனக்கு பட்டாசு கொடு அப்படின்னு கேட்டிருக்கா. அதாவது அவ ஈசன் கூடவே இருந்து இருந்து அவளுக்கும் திருவிளையாடல் வருதாட்டு இருக்கு. அவ கேட்டிருக்கா. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல பட்டாசெல்லாம் இல்ல, குழந்தைங்க வந்து நேத்தே வெடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையாவே அவங்க வீட்டுல இல்லையா. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கா, ஸ்வீட் மட்டும் கொடுத்தா போதுமா, தாம்பூலம் கொடு அப்படின்னு கேட்டிருக்கா. இந்த அம்மா 2 வெத்தலையும் பாக்கம் கொண்டு போய் கொடுத்துட்டு தண்ணி குடுன்னு கேட்டிருக்கா. தண்ணி எடுத்துட்டு போய் பார்த்தா அந்த லேடி காணவே காணோமா. அதாவது ஒரு 35 வயசு மதிக்கத்தக்க லேடி இருக்கும் மேடம் அந்த அம்மா அப்படின்றாங்க. அப்புறம் எதிர் வீடு, பின்னாடி வீடு, பக்கத்து வீடு, பொம்பளைங்களோட குணாதிசயம் தான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா. எங்க வீட்டுல ஒரு பொம்பளை வந்து ஸ்வீட்டு கேட்டாலே உங்க வீட்டுல கேட்டாலா உங்க வீட்டுல கேட்டாலா யாருமே அப்படி வரவே இல்லை அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி இந்த அம்மா வெளியே தண்ணி கொண்டு வந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பாக்குறாங்களா. இவங்க வீடு தான் முட்டு சந்து, முட்டு சந்துல கடைசி வீடு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பாக்குறாங்க. வெளியே ரோட்ல வந்து நின்று அப்படி ஒரு பொண்ணே பொம்பளையே இல்லையா, அது நேர் ரோடா. அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, அம்மா இந்த மாதிரி அம்பிகையே வந்தாம்மா எங்க வீட்டுக்கு அப்படின்னு சந்தோஷம்மா அப்படின்னு சொன்னேன். எதுக்கு இந்த கதையை சொல்றேன், அதாவது தாம்பூலம் அப்படின்றது அவ்வளோ முக்கியமான விஷயம். அதுவும் அம்பிகைக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவா தாம்பூலம் அப்படின்னு சொல்லலாம். இதை தாம்பூலம் தரித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா வெற்றிலையும் பாக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமைக்கு அடையாளமா சொல்லப்படுறது தான் இந்த வெற்றிலை பாக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேண்டாத உறவுக்கு வெறும் வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இதெல்லாம் பழமொழி தான். உனக்கு உன் கூட எனக்கு உறவு வேணாம் அப்படின்னா நான் பாக்கு இல்லாம வெறும் வெத்தலை கொடுக்கறதா. அது என்னன்னா அது ஒரு சம்பிரதாயம். உன் கூட எனக்கு உறவு வேணாம் அப்படின்னு சொல்றத மறைமுகமா, நேரா சொல்லாம மறைமுகமா செயலால உணர்த்துறது அப்படிம்பாங்க. இந்த வெற்றிலையில வந்து பாருங்க, நீங்க கேட்ட மாதிரி வெள்ளை வெத்தலை இருக்கு, கருப்பு வெத்தலை இருக்கு, ரெண்டும் இருந்தாலும் ரெண்டுமே மகாலட்சுமியோட வாசம். பொதுவா வந்து பாருங்கம்மா, எல்லாருமே வீட்டுல வெத்தலை வச்சு பாருங்களேன், வளருமா? வளராது. நம்ம நல்ல அதுக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து பயாலஜிக்கலி பாத்தீங்கன்னா அதுக்கு நல்ல நீர் அப்படின்றது வேணும், நிறைய நீர் வேணும். நம்ம என்ன நீரை வந்து பாருங்க குடம் குடமா ஊத்துனாலும் சில வீட்டுல வளரவே வளராது.
காரணம் என்ன அப்படின்னா, வெத்தலை ஒரு வீட்டில் தழைச்சி வளரணும் அப்படின்னாலே அந்த வீட்டில் இறை ஆற்றல் அப்படின்றது இருக்கணும். அப்போ ஒரு சிலர் கேட்பீங்க, அப்போ எங்கள் வீட்டில் வெத்தலை வளரலைன்னா எங்கள் குடும்பத்தில் இறை ஆற்றலே இல்லையாமா அப்படின்னு. அப்படியும் கிடையாதும்மா. நம்ம வீட்டில் நம்ம எவ்வளோ சுவாமி கும்பிட்டாலும் நம்ம வீட்டில் வந்து பாருங்க, ஊழ்வினை கர்ம தோஷம் நிறைய இருக்கலாம், இல்லைன்னா பித்ரு தோஷம் இருக்கலாம், இல்லைன்னா ஆபிச்சார தோஷம். ஆபிச்சார தோஷம் அப்படின்னா செய்வின தோஷம், இல்லை தீய சக்திகள் நடமாட்டம், இப்படி ஏதாவது இருக்கு அப்படின்னம்மா வெத்தலை பட்டு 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 போயிடும்மா. புரியுதுங்களா? ஆக இந்த வெத்தலையை நம்ம வீட்டில் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். மகாலட்சுமியோட வாசம், மகாலட்சுமியோட வாசமாக கருதப்படுற விருட்சங்கள் அப்படின்றது நிறைய இருக்குதாம்மா செய்து. அதில் இந்த வெத்தலை கொடியும் ஒன்று, மருதாணி, துளசி, பவழமல்லி, இப்படி நிறைய விஷயம் நம்ம சொல்லிட்டே போகலாம். சரிங்களா? சரி, ஆனால் இந்த பதிவு வெற்றலை பற்றி அப்படின்றதுனால அதை பற்றி மட்டும் பேசலாம். சரிங்களா? இப்போ இந்த வெத்தலையை வீட்டில் வைக்கிறீங்க. நம்ம வந்து தினம்தோறும் சுவாமி கும்பிடும்போது 2 வெத்தலை எடுத்து ஒரு கொட்டைப்பாக்கு வச்சு நம்ம நிவேதனம் அப்படின்னு பண்ணணும். அதாவது நிவேதனம் பண்ணிட்டு தாம்பூலம் அப்படின்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த கொட்டைப்பாக்கு அடிச்சு நம்ம சாப்பிடலாம். அப்படி நம்ம டெய்லி வந்து வெத்தலை பாக்கு போடலாமாம்மா? தாராளமாக போடலாம். பொதுவாக வந்து பாருங்க, இப்போ நம்ம ஒரு மருத்துவராக நான் எங்கள் ஒரு கருத்து சொல்கிறேன். பொதுவாக நம்ம சாப்பிடும்போது அறுசுவையும் கலந்த உணவு எடுக்கும்போது நோய் அப்படின்றது நம்மளை அண்டாது அப்படின்றது சித்தர்களோட வாக்கு. இப்போ நம்ம எங்கம்மா அறுசுவை எடுக்கிறோம்? இனிப்பு எடுக்கிறோம், அதுக்கப்புறம் புளிப்பு எடுக்கிறோம், காரம் எடுக்கிறோம். இந்த கசப்பு, துவர்ப்பு இதெல்லாம் நம்ம எடுக்கிறதே இல்லை இல்லைங்களா? ஆக இந்த துவர்ப்புல வந்துடும் இந்த கொட்டைப்பாக்கம் வெத்தலையும். இதை வந்து பாருங்க, சக்கரை நோயாளிங்க இப்போ இந்தியாவில தான் சக்கரை ஜாஸ்தி, அதுவும் தமிழ்நாட்டில் தான் சக்கரை நோயாளிகள் ரொம்ப ஜாஸ்தி. சாப்பிட்ட பின்னாடி 2 வெத்தலை பாக்கு காம்பு கிள்ளிட்டு கொஞ்சம் வந்து பாருங்க ஒரு களிப்பாக்க வச்சு சுண்ணாம்பு தடவணும். அதனையும் கால்சியம் அப்படின்றது இருக்கு, தடவி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. அது வந்து பாருங்க உடல் ரீதியான ஆரோக்கியமும் உண்டு, அதுக்கும் மேல நம்ம இறை வழிபாட்டுக்கான ஒரு நன்மை அப்படின்றதும் உண்டு. தாம்பூலம் கொடுக்கும்போது அந்த பூஜை முழுமையடையுது. நாங்கள் பெருசாக பூஜை எல்லாம் செய்யலம்மா, எங்களுக்கு பூஜை எல்லாம் செய்ய தெரியாது. பரவாயில்லம்மா, எல்லா நியமங்களோடும் எல்லா விஷயம், அதாவது எல்லா அப்படியே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டா பூஜை, அதுக்கப்புறம் கலச பூஜை, இப்படி பிராண பிரதிஷ்டை, இப்படி எல்லாம் செஞ்சு செய்கிற பூஜையும் இருக்குது. எதுவுமே இல்லை, நான் ஆத்மார்த்தமாக பரமேஸ்வரனை கும்பிட்றேன், ஐயா நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு ஆசை ஆசையாக செய்கிற பூஜையும் இருக்குது. ஆக உங்கள் மனசு ஃபுல்லும் கடவுள் நிறைஞ்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பூஜை செஞ்சாலும் பரவாயில்லம்மா, பெருசாக எனக்கு மந்திரம் வேணும், எனக்கு வந்து யந்திரம் வேணும் அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். சரிங்களா? இது ஒன்று வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த வெற்றிலை வந்து வழிபாடு அப்படின்னும் போது இந்த வெற்றிலை தீபம் அப்படின்றது வந்து பாருங்க முருகப்பெருமானுக்கு தான் விசேஷமான தீபமா எல்லாரும் பாவிக்கிறாங்க. ஆனா இந்த வெற்றியை குடிக்கும் வெற்றிலை அப்படின்றதுனால அந்த வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்றதால எல்லா கடவுளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வெற்றிலை தீபம் அப்படின்றது ஏத்தலாம். அந்த வெற்றிலை தீபம் என்னென்ன கடவுளுக்கு எந்தெந்த நாட்கள்ல எப்படி எப்படி தீபம் ஏற்றணும், என்னென்ன கோரிக்கைகளுக்கு என்னென்ன கடவுளை வழிபாடு பண்ணணும், இது எல்லாமே நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பதிவுல உங்களுக்கு சொல்றேன். ஆக வெற்றிலை செடி, வெற்றிலை கொடி வீட்டில் இருக்காமா? தாராளமா இருக்கலாம். நல்லா செழிச்சு வள வைங்க. தீட்டு காலத்துல மட்டும் கிட்ட போயிடாதீங்க. சரிங்களா?
நம்ம பகவானிடத்தை துளசியை எப்படி நம்ம வந்து சுத்தபத்தமாக பாவிக்கிறோம், அதே மாதிரி சுத்தபத்தமாக பார்த்துக்கணும் வெற்றிலையும். புரியுதுங்களா? ஆக இது வந்து வெற்றிலை கொடி இருக்கலாமா அப்படின்ற கேள்விக்கே இங்கே இடம் இல்லை. இதுக்கு அதிகப்படியான மருத்துவ குணங்கள் அப்படின்றதும் இருக்க தான் செய்யுது. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கிஸ்ட் மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரிம்மா, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க நிறைய பேர் வந்து பாருங்க, அம்மா எங்கள் குடும்பத்தில் செய்வன தோஷம் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் என்ன தோஷம் இருக்குன்னே தெரில, பித்ரு தோஷம் இருக்கா இல்லை என்ன தோஷம் இருக்குன்னே தெரில, இது பித்ரு தோஷம் இருக்கா இல்லையானுமா உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு நின்ற பாவத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாமா. கேது நின்ற பாவத்தை வச்சு நீங்கள் இறை வழிபாடு பண்ணுறீங்க இல்லைங்களா, இஷ்ட தெய்வம், உதாரணத்துக்கு நீங்கள் பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா ஈசனோட அனுகிரகம் இருக்கா அப்படின்றது கண்டுபிடிக்கலாமா. இப்படி நிறைய விஷயம் சுய ஜாதகத்துல கண்டுபிடிக்கலாம். இப்படி எங்களுக்கு தெரியலம்மா அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க. என்ன பண்ணுங்க, உங்கள் வாட்ஸ்அப்லேருந்து எங்களோட நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஃபோன் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, இல்லை வாய்ஸ் நோட் அனுப்புங்க. எங்கள் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்குமா, இதுக்கு என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னா நாங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை அனுப்ப சொல்லுவோம். இது வந்து பாருங்க, நிறைய இந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு பூஜா முறைகள், விதிகள், நியமங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நானே சுயம் வந்து ஆன்லைனில் சொல்லித்தரேன். கிளாஸ் எடுக்கிறோம், 1 நாள் 3 நாள் 5 நாள் கிளாஸஸ் எடுக்கிறோம். அந்த ஆன்லைன் கிளாஸஸில் சேர்ந்து பயன்பெறலாம். நேராக வந்து அந்த பூஜை விதிகளை கற்றுக்கணும் அப்படின்னாலும் கற்றுக்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.